இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவது என்று சொல்வார்கள். அப்படி ஒரு விஷயத்துல சிக்கி சின்னாவண்ணமாயிருக்கிறார் இயக்குனர் அட்லீ. அட்லியை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்தில் குரு கடந்த சில வருடங்களாகவே உச்சத்தில் தான் இருந்தார். காப்பி அடித்து படம் பண்ணுகிறார் அப்படின்னு சுற்றி இருப்பவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அட்லீ அம்பானி வீட்டு கல்யாணம் வரைக்கும் தன்னுடைய வளர்ச்சியை நிரூபித்து காட்டிவிட்டார். பாலிவுட்டில் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய வெற்றி படங்களே இல்லாமல் இருந்த காலகட்டம். அப்போது நடிகர் ஷாருக்கானை வைத்து 1000 கோடி ரூபாய் வசூல் அள்ளினார். இதனால் பாலிவுட் உலகில் அவர் மீது ஒரு பெரிய நம்பிக்கையே வந்தது. அடுத்து அட்லீ இயக்கத்தில் யார் நடிப்பது என பாலிவுட்டில் இருந்து தென்னிந்திய ஹீரோக்கள் வரை போட்டி போட்டுக் கொண்டிருந்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆழம் தெரியாமல் காலை விட்டு மொத்தமாக இழந்திருக்கிறார். அட்லீ இயக்கத்தில் விஜய் நடித்து தமிழில் சூப்பர் ஹிட் அடித்த படம் தான் தெறி. இந்த படம் சத்ரியன் படத்தின் காப்பி என தமிழ் சினிமா ரசிகர்களால் விமர்சனத்தை பெற்றது. இருந்தாலும் படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. 75 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் 150 கோடி ரூபாய் வசூலித்தது. முதன் முதலில் 150 கோடி ரூபாய் வசூலித்த விஜய் படம் இதுதான். இதைத்தான் தற்போது Babyjohn என்ற பெயரில் இந்தியில் ரீமேக் செய்தார்கள். இந்த படத்தின் தயாரிப்பாளர்களில் அட்லியும் ஒருவர். 150 கோடியில் தயாரிக்கப்பட்ட படம் இன்னும் 50 கோடி கூட நெருங்கவில்லை. பெரிய அளவில் வணிக ரீதியாக அடி வாங்கி கொண்டிருக்கிறது. தமிழ் சினிமா ரசிகர்கள் அட்லிக்கு ஏன் இந்த வேலை, பேசாமல் இங்கேயே இருந்து ஏதாவது ஒரு படத்தை காப்பி எடுத்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கலாமே என தங்களுடைய கரிசனத்தை காட்டி வருகிறார்கள்.